கோவை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சென்னை, டில்லி, மும்பை, பெங்களூரு, அகமதாபாத், ஹைதராபாத், புனே உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கும் சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இண்டிகோ விமான நிறுவனம் சார்பில் கோவை நாசிக், கோவை அவுரங்காபாத் இடையே புதிய விமான சேவை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டுள்ளது. கோவை நாசிக் விமானம் கோவையிலிருந்து காலை 10:40 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 2:40 மணிக்கு நாசிக் சென்றடையும். அங்கிருந்து பிற்பகல் 3:50 மணிக்கு புறப்பட்டு இரவு 8:10 மணிக்கு கோவை விமான நிலையத்தை வந்தடையும். இந்த விமான சேவை ஞாயிறு, திங்கள், புதன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் வழங்கப்படுகிறது. இதேபோல கோவை அவுரங்காபாத் விமானம் கோவையிலிருந்து காலை 10:40 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 3:10 மணிக்கு அவுரங்காபாத் சென்றடையும். அங்கிருந்து பிற்பகல் 3:35 மணிக்கு புறப்பட்டு இரவு 8:10 மணிக்கு கோவை விமான நிலையத்தை வந்தடையும். இந்த விமான சேவை செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் வழங்கப்படுகிறது.